மலையாள மாந்திரிகர் NN Chandrakumar அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா வந்து கூத்தாண்டவர் கோவிலுக்கு வந்து திருநங்கைகள் எல்லாருமே போய் நிறைய வழிபாடுகள்லாம் செய்கிறாங்க இல்லையா, அது ஏன் ஐயா?
மகாபாரதத்தில் மிக முக்கியமான சம்பவம் தான் அந்த கூத்தாண்டவர் கோயில் திருவிழா. அர்ஜுனன் வந்து எல்லா வித்தையிலையும் கைத்தெறிந்தவர். ஒரு மிகப்பெரிய யுத்தம் ஒன்று நடக்க போகுது. அந்த யுத்தத்தை ஜெயிக்கிறதுக்காக ஆண் வந்து ஒரு பெண்ணா மாறணும். அப்ப அர்ஜுனன் வந்து அதிகமா கிருஷ்ணர் மேல நம்பிக்கை வச்சிருக்காரு. அதிகமான நம்பிக்கை வச்சிருக்கிறவனுக்கு இப்படி ஒரு இழப்பு நிகழ்றதா, சரி நானே அதை ஏத்துக்கிறேன்னு சொல்லி தான் அரவணா மாறுறாரு. அந்த தாலியை வந்து அவர் ஏத்துக்கிறாரு. அப்பயே அவர் இறந்து போவாரு. அப்ப அறுத்துருவாங்க. இந்த சம்பிரதாயத்தை தான் கூத்தாண்டவர் கோயில்ல ஆணும் அல்லாம பெண்ணும் அல்லாம அர்த்தநாத ஈஸ்வரர் இந்த உலகத்திலே எங்கேயுமே இல்லை அந்த அரவன் சிலை. அது கூத்தாண்டவர் அந்த கோயில்ல மட்டும்தான் இருக்கு. பெண்ணாவே மாறுறது ஒரு வகை ஒன்று இருக்கு, பெண் போலவே தோற்றமளிக்கிற ஒரு வகை ஒன்று இருக்கு. அதுக்கு தகுந்தாற் போலதான் அங்கேயும் கல்யாணம். அந்த திருவிழா முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு சில பேரோட வாழ்வுல மிகப்பெரிய மாற்றம் இருக்கு. இது திருநங்கைக்கு மட்டும்தானா? அப்படி அல்ல. கூத்தாண்டவர் கோயில சூறையாடுகிற கற்பூரங்களை வீட்டுல கொண்டாந்து ஏத்துறது மிகப்பெரிய தவறான விஷயம். திருநங்கைகளுக்கு வந்து கூத்தாண்டவர் மேல நம்பிக்கை இருந்தாலும் இல்லைன்னாலும் அவங்களுக்கு தெய்வம் அரவன்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மலையாள மாந்திரிகர் NN Chandrakumar அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட பேசி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா.
இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா வந்து கூத்தாண்டவர் கோவிலுக்கு வந்து திருநங்கைகள் எல்லாருமே போய் நிறைய வழிபாடுகள்லாம் செய்கிறாங்க இல்லையா, அது ஏன் ஐயா?
கூத்தாண்டவர் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்கிறது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இது இந்த நேரத்துக்கு தகுந்தாற் போல் ஒரு நல்ல கேள்வியை கேட்டிருக்கிறீங்க. கூத்தாண்டவர் கோயிலில் வந்து திருவிழா நடக்கிறது உலகெங்கும் தெரியும், அது ஒரு விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் வந்து அந்த மிஸ் அழகின்னு சொல்லி அவங்களுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று நடத்துனாங்க. இப்பயும் கூத்தாண்டவரை பற்றி முதல்ல ஒரு வரலாறோடு போனோம்னா இதை பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் புரிதல் இருக்கும், அது எதனால் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி.
ம்
இப்போ வந்து உங்களுக்கு 18 அத்தியாயம் மகாபாரதம். அந்த 18 அத்தியாயத்தில் வந்து அது 5, 6வது பார்ட்டிலே அது வருது.
ம்
ஒரு மிகப்பெரிய யுத்தம் ஒன்று நடக்க போகுது. அந்த யுத்தத்தை ஜெயிக்கிறதுக்காக அங்கே ஒரு பெண் வந்து, ஆண் வந்து ஒரு பெண்ணாக மாறணும். மாறி அங்கே வந்து அர்ஜுனன் வந்து எல்லா வித்தைகளையும் கைத்தெறிந்தவர். அதாவது வில் வித்தை, இந்த ஆயக்கலைகள் 64ன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஆயக்கலைகள் 64லையும் அதி விமர்சிக்கப்பட்டவர், புகழப்பட்டவர்.
ம் ஆமாம்.
அவரை ஜெயிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அதில் வில் வித்தையில் வந்து ரொம்ப கைத்தெறிந்தவர் அவர். இப்போ இந்த மகாபாரத போர் போய்கிட்டு இருக்கும் பொழுது அங்கே வந்து தர்மம் ஜெயிக்க போகுதா அதர்மம் ஜெயிக்க போகுதாங்கிற மாதிரி தான் அங்கே விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு களத்தில். அப்போ வந்து அங்கே சூழ்ச்சி பண்ணுறாங்க. நம்ம வந்து அர்ஜுனனை வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் சூழ்ச்சி பண்ணி தான் அது ஜெயிச்சது. அப்போ நம்ம அவரை வந்து திசை திருப்பணுங்கிறதுக்காக ஒரு பெண் வந்து ஒரு ஆண் வந்து அங்கே பெண்ணாக மாறி, அப்போ அங்கே கல்யாணம் நடந்துச்சுன்னா, காலையில் கல்யாணம் நடந்துச்சுன்னா சாயங்காலம் வந்து அவர் இறந்துருவார். அந்த மாதிரி கொண்டு வருவாங்க. அதுக்கு பேர் சகுனி ஆட்டம்னு பேர். தாயம் உருட்டுறோம் இல்லை அன்னைக்கு, அதை தான் அன்னைக்கு முன்னாடி உருட்டுனாங்க.
ம்.
அதை கூட பார்த்தீங்கன்னா பாகுபலி படத்தில் வந்து நாசர் சார் வந்து அந்த கேரக்டரை பண்ணியிருப்பார். இந்த சகுனி தாயம் உருட்டுறது, அந்த சகுனி தான் அது அங்கே பண்ணினது.
ஆமா.
தாயம் உருட்டி சூழ்ச்சி பண்ணுறாங்க எப்படி பண்ணலாம் அப்படின்னு. அப்போ யாருமே அதுக்கு சம்மதிக்கலை. காலையில் தாலி கட்டி சாயந்தரமே இறந்து போகிறதுன்னா யார் சம்மதிப்பா?
ஓகே.
யாருமே சம்மதிக்கலை. அப்போ அர்ஜுனனும் கிருஷ்ணனும் வந்து நட்புக்கு எடுத்துக்காட்டாக இருந்தவங்க. அர்ஜுனன் வந்து அதிகமாக ரொம்ப நம்பினது வந்து கிருஷ்ணனை தான் நம்பினார். கிருஷ்ணர் இருக்கார் இல்லையா, அவரை வந்து எது நடந்தாலும் நன்மைக்கே, எது நடப்பது அந்த வரும் இல்லையா கீதாச்சரம் நடந்துக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி முடியும் அது அந்த வார்த்தை.
ம். ஆமா, ஆமா. ஆ. ஆமா.
அதில் வந்து அவர் இருப்பார். அப்போ அர்ஜுனன் வந்து அதிகமாக கிருஷ்ணர் மேலே நம்பிக்கை வச்சிருக்காரு. அப்போ ஒரு தீவிர பக்தன், அதிகமான நம்பிக்கை வச்சிருக்கிறவனுக்கு இப்படி ஒரு இழப்பு நிகழ்றதா, சரி நானே அதை ஏற்றுக்கிறேன்னு சொல்லி தான் அரவணா மாறுறார்.
ஓகே.
புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது.
இந்த உலகத்திலே எங்கேயுமே இல்லை அந்த அரவன் சிலை. அது கூத்தாண்டவர் அந்த கோயிலில் மட்டும்தான் இருக்குது. அந்த ஊர் பேர் வந்து சரியாக தெரியல, கூத்தாண்டவர் கோயிலில் மட்டும்தான் அந்த அரவன் சிலை இருக்குது.
ஓ!
அந்த அரவன் சிலையினுடைய மறு உருவம் தான் கிருஷ்ணர்.
ஓகே.
கிருஷ்ணர் தான் அங்கே அரவணா மாறி அந்த தாலியை வந்து அவர் ஏற்றுக்கிறாரு. அப்பயே அவர் இறந்து போவார், அப்போ அறுத்துருவாங்க. இந்த சம்பிரதாயத்தை தான் கூத்தாண்டவர் கோயிலில் ஆணும் அல்லாமல் பெண்ணும் அல்லாமல் அர்த்தநாத ஈஸ்வரர் திருநங்கைகள் அவங்களுக்காக எடுக்கப்படுகிற விழா தான் அது. அந்த நேரம் பார்த்தீங்கன்னாக்கா தாலி கட்டி அறுத்து ஒப்பாரி எல்லாம் வச்சு அடித்து இதெல்லாம் பண்ணுவாங்க. இது வருஷத்தில் ஒரு தடவை நடக்கும். இந்த சம்பவத்தில் வந்து நம்ம இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலக நாடுகளில் இருக்கிற திருநங்கைகள் அத்தனை பேரும் அதில் கலந்துக்கிடுவாங்க. மகாபாரதத்தில் மிக முக்கியமான சம்பவம் தான் அந்த கூத்தாண்டவர் கோயில் திருவிழா.
ம். ஓகே ஐயா.
அர்ஜுனனுக்காக கிருஷ்ணர் வந்து அதை ஏற்றுக்கிட்டார். அப்போ கூத்தாண்டவரை வந்து நீங்கள் முழு உருவமாக பார்க்க முடியாது, தலையை மட்டும்தான் பார்க்க முடியும். அரவணா மாறின ஒரு அற்புதமான சம்பவம் தான் அந்த கூத்தாண்டவர் கோயில். இந்த கூத்தாண்டவர் கோயில் திருவிழாவில் வந்து இந்த ரொம்ப நாளாக கல்யாணமாகாத ஆண்கள், இந்த ரொம்ப நாளாக கல்யாணமாகாத பெண்கள், இவங்கெல்லாம் அதில் கலந்துக்கிட்டு அந்த திருநங்கைக்கு தாலி கட்டும் பொழுது சில சம்பிரதாயங்கள், சில கட்டுகள், அவங்களுக்கு இருக்கிற தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகிறதா வரலாறு நம்பப்படுது. இப்போவும் அந்த சம்பிரதாயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ கூட அந்த திருவிழா சமீபத்தில் நடந்து முடிஞ்சிருக்கு.
ம்.
இதுதான் கூத்தாண்டவரை பற்றின வரலாறு.
சரிங்க ஐயா. இதுல வந்துட்டு ஆண்கள் வந்து போய் அவங்களும் தாலி கட்டிக்கிறாங்க. அந்த மாதிரியான இது வழிபாடுகள்லாம் செய்றாங்க. பெண்களும் அந்த மாதிரி போய் அதுல பங்கு எடுத்துக்கலாமா ஐயா?
பங்கெடுத்துக்கலாம். இப்போ அதாவது பெண்கள் போய் தாலி கட்டிக்க முடியாது.
ம். ம்.
அந்த அரவனுக்கு வந்து மஞ்சள் பொடி அபிஷேகம் பண்ணுறது, குங்கும அபிஷேகம் பண்ணுறது, இளநீர் அபிஷேகங்கள் பண்ணுறது, அங்கே போடுகிற படையலில் வந்து அந்த சாதம் கொடுப்பாங்க, அதை வாங்கி சாப்பிட்றது, அந்த மாதிரி பண்ணலாம். ஆண்களுக்கு வந்து ஒரு 42 வயசு ஆகி போச்சு, ஒரு 40 வயசு ஆகி போச்சு, செவ்வாய் தோஷம் இருக்குது, இல்லை பொண்கள் அந்த அமைய மாட்டேங்குது, எங்கே போனாலும் தள்ளி தள்ளி போகுது வரணும், இந்த மாதிரி இருக்கிறாங்க இல்லையா? இவங்க வந்து அங்கே வருகிற திருநங்கைகளுக்கு ஒரு நாள் கணவனாக இருந்தால் அந்த தாரதோஷங்கள் நிவர்த்தி ஆகிறதாவும், அது அந்த கல்யாணத்தினுடைய தடை உடப்படுறதாகவும் அதில் இருக்குது.
ஓகே.
அப்படிதான் அது அந்த மகாபாரதத்துலேயும் அப்படிதான் வரும்.
சரிங்க ஐயா.
மிகப்பெரிய சூழ்ச்சி பண்ணி அங்கே வந்து தர்மந்தான் ஜெயிக்கணுங்கிறதுக்காக தன் உயிரையே கொடுத்தார் கிருஷ்ணர்.
ஆமா.
தர்மம் மட்டும்தான் ஜெயிக்கணும், இங்கே வந்து அதர்மம் ஜெயிச்சிடக்கூடாது.
ம்.
தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் நடந்த யுத்தத்தில் தர்மம் தான் ஜெயிக்கணும். அப்போ தானே நான் பலியிட்டுக்கிறேன்னு சொல்லி தான் அவர் வந்து ஏற்றுக்கிட்டாரு. அப்போ மகாபாரதத்திலேயே அப்படி ஒரு விஷயம், அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா, நம்ம மானிடனா படைக்கப்பட்ட இருக்கிற தடைகளோ இல்லை மற்ற தோஷங்களோ நிவர்த்தி ஆகிறதுல என்ன, கூத்தாண்டவரை நம்பலாம். அதில் ஒன்றும் இல்லை, பிரம்மாண்டமாக நடக்கிற திருவிழா தானே அது. அந்த மாதிரி நடந்திருக்கு. நான் போன வருஷம் போனேன் தாலி கட்டிக்கிட்டேன், இந்த வருஷம் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அதுக்கு முந்தின வருஷம் போனேன் தாலி கட்டிக்கிட்டேன், இந்த வருஷம் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தையோட திருவிழாவுக்கு போகிறேன். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதில் வந்திருக்கு. அதுக்கு கூட எடுத்துக்காட்டுக்குனீங்கன்னா, தெனாவட்டுன்னு சொல்லி ஒரு படம் ஒன்று ரொம்ப ஹிட் ஆனிச்சு.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அதோட இறுதி காட்சி அங்கே தான் பண்ணினாங்க போல இருக்குது ஃபைனலாக.
ஆ.
அதில் வந்து அந்த திருநங்கைகள் எங்களுக்கு குழந்தை பெற்றுக்கிற வந்து வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த சீவாசாரை வந்து தத்தெடுத்துக்குவாங்க. அதில் கூட அந்த ஃபைட்டு நடக்கும்போது அந்த அம்மா அதில் இறந்துடுற மாதிரி அந்த காட்சி வடிவமைக்கப்பட்டிருக்கும்.
ஆமாமா.
அங்கே தான் அந்த ஃபைனல் நடந்துச்சு. கூத்தாண்டவர் வந்து விசேஷம் தான். இது தெரியாதவங்க யாரும் இருக்க வாய்ப்பு இல்லையே. ஏன்னா உலகத்திலே ஒரே ஒரு இடத்துல மட்டும்தானே இருக்குது அந்த கூத்தாண்டவர் அரவன் சிலை.
ஆமா. ஆமா.
மற்ற இடங்கள்ல எல்லாம் கிருஷ்ணர் சிலை தான் இருக்கும்.
ஆமா.
இங்கே தான் கிருஷ்ணர் அரவணா மாறின வடிவமைப்பு இருக்குது, அந்த தலை மட்டும்.
ம். ஆமாங்க.
அதுதான் அந்த உள்ளது.
ம். இப்ப இங்கேயே திருநங்கைகள் பார்த்தீங்கன்னா, முதல் டைம் வந்து கொம்புல தாலி கட்டிக்குவாங்க. 2வது நாள் இது 2வது வருஷம் வந்து வெள்ளியில தாலி கட்டிக்குவாங்க. 3வது வருஷம் வந்து தங்கத்துல தாலி கட்டிக்குவாங்கன்னு சொல்றாங்க இல்லையா? இது என்ன மாதிரியான வழிபாடு ஐயா?
இதில் வந்து திருநங்கைகளை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு சில பேர் வந்து ஒரு 10, 15 வயசு வரைக்கும் ஆண்மகனாக இருந்துட்டு, அதுக்கு பிறகு ஹார்மோன் மாற்றங்கள் சேஞ்சஸ் ஆகி இவங்க கூட சவகாசம் வச்சுக்கிறது, ஆண் பிள்ளைகளை வந்து விரும்புறது, ஆண் மேலே வந்து அந்த காதல் ஏற்படுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அப்புறம் வந்து யாரும் இல்லாதப்ப சேலைங்க கட்டி பார்க்கறது, சுடிதார் போட்டு பார்க்கறது, அந்த பெண்கள் பயன்படுத்துகிற பொருள்கள் எல்லாத்தையும் பயன்படுத்தும் போது வீட்டில் உள்ள ஆளுங்க யாராவது பார்த்துட்டா இது வேற மாதிரி போகுதுன்னு சொல்லி அவங்கள கண்டிக்கும் பொழுது அந்த நிர்பந்தத்துக்குள்ளேயே அந்த கட்டாயத்துக்குள்ளேயே இருக்க முடியாமல் வெளியேறிடுவாங்க. வெளியேறினதுக்கு பிறகு இவங்கக்குள்ளே வந்து சேர்ந்துக்குவாங்க. அதில் வந்து மிகப்பெரிய சங்கமெல்லாம் இருக்குது, ரொம்ப நேர்மையான சங்கம்.
ஆ.
ஒரு அம்மா தான் இருப்பாங்க. அந்த அம்மாவுக்கு கீழே நிறையா அது ஒரு செட்டு செட்டாக பண்ணுவாங்க.
ம். நிறைய மகள்கள் இருப்பாங்க.
அவங்களுடைய அனுமதி இல்லாமல் எதுவுமே நடக்காது.
ம்.
அந்த மாதிரி அதில் மூத்தம்மா, சின்னம்மா, பெரியம்மான்னு அவங்களே வகுத்துக்குவாங்க. இது என்னுடைய மகள், இது எப்படியெல்லாம் வரும். அதில் பார்த்தீங்கன்னா அவங்க கூட நெருங்கி பழகுனா தெரியும்.
ஆ.
அதில் வந்து ஒரு சில பேர் டோட்டலாக தன்னுடைய விஷயங்களை வந்து இழந்து பெண்ணாவே மாறிடுவாங்க. ஆப்ரேஷன் பண்ணுவாங்க அதில்.
ம்.
சரிங்களா? தன்னுடைய ஆணுறுப்பை அகற்றிட்டு பெண்ணாவே மாறுறது, அப்படி ஒரு விஷயங்கள் இருக்குது. ஒரு சில பேர் வந்து அந்த பெண்கள் உடைகளை மட்டும் போட்டுட்டு ஆண் ரூபத்தில் திரிவாங்க. தன்னை வந்து மீடி தாசெல்லாம் வந்து சேவிங் பண்ணிட்டு அது நாளடைவில் இப்படி இருக்கும்.
ம். ஆமா.
அவங்க கூட ரெண்டு வகை இருக்குது. பெண்ணாவே மாறுறது ஒரு வகை ஒன்று இருக்குது, பெண் போலவே தோற்றமளிக்கிற ஒரு வகை ஒன்று இருக்குது. அதுக்கு தகுந்தாற் போல தான் அங்கேயும் கல்யாணம். பெண்ணாவே மாறினவங்க தங்கத்தில் தாலி கட்டிக்குவாங்க.
ஓகே.
பெண்ணா மாற இருக்கிறவங்க இப்போ வந்து நவீன காலத்தில் உங்களுக்கு டாக்டரு, கவர்மெண்ட்டு எல்லாம் அங்கீகரிக்குது. அப்படி ஒரு ஆப்ரேஷத்தை நீங்கள் பண்ணிக்கலாம், அதுக்கு நாங்கள் மானியம் தருறோம், அதுக்கு சில சலுகைகள்லாம் இப்போ கவர்மெண்ட்டு கொண்டு வந்திருக்கு.
ஆமா.
அவங்கள வந்து இந்த 9ன்னு கூப்பிடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டுமே திருநங்கைன்னு அழைக்கணும்னு ஐயா கலைஞர் அவர்கள் வந்து பட்டம் கொடுத்துருக்காங்க.
ம்.
அதுக்கு பிறகுதான் அவங்கள திருநங்கை பட்டியலில் கொண்டு வந்தாங்க.
ஆமா.
மூன்றாவது பாலினத்தர் வாக்கு பட்டியலில் கூட அது வரும்.
ஆமாமா.
அப்போ ஆதி காலத்தில் நான் கேள்விப்பட்டது தான், கண்ணால் பார்த்ததில்லை. ஆதி காலத்தில் கூத்தாண்டவர் கோயிலில் தான் இதை வந்து வெட்டிடுவாங்களாம்.
ஓகே.
அதில் உயிர் பிழைச்சி அது வாழணுமா.
ம்.
அப்போ வந்து அவங்க கூத்தாண்டவர் தான் மறு உயிர் எனக்கு கொடுத்ததா அவருக்கு இவங்க தாலி கட்டிக்கிறது.
ஆ ஓகே. புரியுது, புரியுது, புரியுது.
புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ நவீன முறை வந்துருச்சு. 15 நாள் 10 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தால் போதும், எல்லாமே அவங்க முழுமையாக மாற்றி பெண்ணாவே வெளியில் அமைச்சிருவாங்க. அதில் வந்து இந்த காணொலியை பார்க்குறவங்களுக்கு ஒரு சில பேர் வரும். என்னன்னா அந்த இடத்துல அந்த வார்த்தையை நான் பதிவு பண்ணி தான் ஆகணும். ஏன் அப்படின்னா நம்ம நிறைய ட்ராவல்கள் பண்ணுறோம். இரவு நேரங்களில் சில ஹைவே இல்லை, பைபாஸில் அந்த மாதிரி ஒரு சில பேர் இருக்காங்க. இதில் நல்லவங்களும் இருக்காங்க, எல்லாரையும் நான் சொல்ல வரல. சில பேர் அரட்டல் உருட்டல் பண்ணுறவங்களும் இருக்காங்க. நம்மளால் ஏண்டது தான் கொடுக்க முடியும். இப்போ என்கிட்ட வந்து நம்ம ஒரு டோல்கேட்டில் நிற்கிறேன், கார் நிற்கிது, கண்ணாடி இறக்குறோம், 20 ரூபா கொடுக்குறோம்னா இதை வச்சு என்ன பண்ண முடியும்? ஏதோ அவங்க கொடுத்தது மாதிரி. அது மாதிரிலாம் மற்றவங்களுடைய மன உளைச்சல்களுக்கு ஆளாகிறது, ஹைவேயில் நிற்கிது, இது மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் சில பேர் நல்லா பண்ணுறவங்களும் இருக்காங்க. நிறைய ஆசிரமங்கள் நடத்துகிறவங்க இருக்காங்க, வேலைக்கு போகிறவங்க இருக்காங்க.
ஆமா.
இப்போ கூட உயர் பதவியிலெல்லாம் கூட இருக்காங்கன்னு நினைக்கிறேன். போலீஸ் அதிகாரியாக வேறு வேறு இதுலையெல்லாம் இருக்காங்க, நல்லா இருக்காங்க.
ஆமா.
அவங்களே சில காணொலி வெளியிடுறாங்க, நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்க இந்த மாதிரி பாலியல் தொழிலில் ஈடுபடாதீங்க, ஏதாவது தொழில் செஞ்சு பிழைங்க அப்படின்னு சொல்லி. அதில் சுய உதவி குழுக்கள் இருக்குது, கவர்மெண்ட் நிறைய உதவிகள் பண்ணுது, அவங்களுக்கு அங்கீகாரம் இருக்குது. ஒரு சில பேர் பண்ணுறதுனால நம்ம அவங்கள தப்பாக சொல்ல முடியாது. மொத்தத்தில் நல்லவங்க.
ம்.
ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, திருநங்கை கிட்ட ஆசி வாங்குறது ரொம்ப நல்லதும்பாங்க.
ஆமா.
அவங்க வந்து அந்த காசை கடிச்சிட்டு கொடுக்கறது, தலையில் கை வைக்கிறது, திருநங்கையை வந்து ஒரு கடை திறக்க கூப்பிடுறது, குழந்தைக்கு பேர் வைக்க கூப்பிடுறது, இப்படி இருக்குது. அவங்கள ரொம்ப பாராட்டுறோம். ஒரு சில பேர் தப்பாக போகிறதுனால அவங்க மற்றவங்களுக்கும் அந்த கெட்ட பேர் வருதுன்னு தான் இந்த காணொலி வாயிலாக நம்ம அதை பதிவு பண்ணுறோம், வேற ஒன்றும் இல்லை.
ம். ஆமா ஐயா.
சரியா?
ம். பொதுவா வந்து திருநங்கைகள் வந்து இந்த மாதிரியான விழாலாம் கொண்டாடினதுக்கு அப்புறம் அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் ஐயா?
கூத்தாண்டவர் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு ஒரு சில பேருக்கு கல்யாணமாகி குடும்பம் குடின்னு போயிடுறாங்க. இப்போ மதுரை சைடு மாட்டுத்தாவணிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு தெருவே இருக்குது.
ஓகே. திருநங்கைகளுக்குன்ட்டு.
தெருவு குடி ஃபேமிலியாகவே இருக்காங்க. குடும்பம் குடியோட புருஷன் பொண்டாட்டியோட இருக்காங்க.
ஓகே.
கொஞ்ச நாள் போனதுக்கு பிறகு 2 பேரும் கலந்து பேசி ஒரு குழந்தையை தத்தெடுத்து வளர்க்குறாங்க. அந்த மாதிரியெல்லாம் கூட இருக்குது. இப்போ ராரன் சார் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாரு. தன்னுடைய படத்தில் ஊனமுற்றவர்களுக்கு 2-3 சீன் வந்துடும், திருநங்கைகளுக்கு 2-3 சீன் வந்துடும். அதில் கூட ஒரு படத்தில் நடித்த அந்த காஞ்சனா 2லேயே ஃபர்ஸ்ட்லேயே தெரியல, அவங்க வந்து டாக்டர் படிச்சிருக்காங்களாம்.
ஆமா.
இப்போ கூட இடையில ஏவின் பண்ணால் அதை சொல்லியிருந்தாங்க டாக்டரு.
ஆ. ஆமா.
அவர் நிறைய ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஃபேமிலியாகவே இருக்காங்க. கூத்தாண்டவர் கோயிலுக்கு வந்து அவங்க ஒரு நேர்த்திக்கடனோட தான் போகாங்க. என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படணும் அப்படின்னு சொல்லி. அந்த திருவிழா முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு சில பேரோட வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் இருக்குது. இது திருநங்கைக்கு மட்டும்தானா? அப்படி அல்ல. பொதுவாகவே ஆண் பெண் திருநங்கை எல்லாருமே கூத்தாண்டவரை அவர் கிருஷ்ணர் தானே, அதனால அவரை வழிபாடு பண்ணும் பொழுது ஒரு சில பேரோட வாழ்க்கைகள் நிறைய மாறி இருக்கு.
ஆமா.
எனக்கு தெரிஞ்ச இப்போ ஹைவேல ஒரு மிகப்பெரிய பேரில் டீ கடையெல்லாம் நடத்துகிறாங்க.
ம்.
அவங்கள பார்க்க அசல் பெண்ணு மாதிரியே இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து ஒரு திருநங்கை.
திருநங்கை. ம்.
அவங்க ஒரு 4-5 பேருக்கு வேலை கொடுக்குறாங்க.
ஐயா, அங்க வந்து திருநங்கைகளுக்கு வந்து தாலி கட்டி விடுறவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் ஐயா?
திருநங்கைக்கு வந்து அவங்க என்ன நேர்த்திக்கடன் வைக்கிறாங்களோ அதுக்கு தகுந்தாற் போல் பலனளிக்கும். இப்போ ஒரு சில பேர் அரசு வேலைக்கு போக விரும்பலாம், ஒரு சில பேர் கல்யாணம் பண்ணிக்க விரும்பலாம், ஒரு சில பேர் சொந்த வீடுகள் வாங்க விரும்பலாம், ஒரு சில பேர் தொழில் செய்ய விரும்பலாம். இந்த மாதிரி இப்போ திருநங்கைகள் ஒரு சில பேர் மாந்திரிக தொழிலையும் இருக்காங்க. அதர்வனம் கற்றுக்கிட்டு மாந்திரிக தொழிலும் பண்ணுறாங்க.
ஆமா.
சோதிடர்களாக இருக்காங்க, மாந்திரிகராக இருக்காங்க, இப்படி இருக்காங்க. அது அதுக்கு தகுந்தாற் போல் இருக்கும். அவருடைய அருள் எப்படி கிடைக்குதோ அதுக்கு என்ன விஷயமோ அதுக்கு மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை மாறும்.
அங்க வந்து சூறை விடப்படுற கற்பூரங்களை வந்து எடுத்துட்டு போய் வீட்டுல வச்சோம்னா வீட்டுல ரொம்ப நிறைய நல்லதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது உண்மையா ஐயா?
இது வந்து இதில் ஒரு விஷயத்தை இன்னும் சேர்த்து நம்ம பதிவு பண்ணுனா நல்லா இருக்கும்னு விரும்புகிறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில பேர் கோயில்களுக்கு போகிறோம் இல்லையா, அங்கே வந்து பிரி தரிசனம், ஸ்பெஷல் தரிசனம், விரைவான தரிசனம் 500 1000ன்ட்டு இருக்கும்.
ம்.
அதில் ஒரு சில பேர் போன உடனே அந்த தாம்பூலத்தில் ஒரு 500 ரூபா தாளோ ஒரு 200 ரூபா தாளோ வச்சாக்க அங்கே இருக்கிற விக்கிரகத்தில் போட்டுக்கிற மாலையை கொண்டாந்து இவங்க கழுத்தில் போடுவாங்க.
ஆமா, பார்த்துருக்கோம்.
பார்த்துருக்கீங்களா? அது மிகப்பெரிய தவறு. கடவுள்னா கடவுள் தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
ஓகே.
கடவுளுக்கு நிகராக ஒரு மனிதன் வர முடியாது. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு வெளியூர் போகிறீங்க, எதிர்பாராமல் உங்களுடைய காலில் ஒரு சின்ன தடுக்கல் ஏற்பட்டு புண்ணாயிருச்சு. அங்கே எங்கே வந்து ஹாஸ்பிட்டல் இருக்குது, கிளினிக் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் அவசியம் அந்த இடத்துல உங்களுக்கு தேவை.
ம்.
அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, பக்கத்துலேயே கொஞ்சம் தூரம் நடந்து போகும்பொழுது ஒரு இரத்தக்கரையோட ஒரு பஞ்சு கிடக்கு. அதை தாண்டி போனோன்னா ஒரு நீடில் கிடக்கு. அதை தாண்டி போனோன்னா அந்த மெடிசன் சம்மந்தமான விஷயம் இருக்குது. அப்போ உங்களுக்கு அங்கே அந்த இடத்துல என்ன தோணுது, இந்த சுற்று வட்டாரத்துக்குள்ளே எங்கேயோ ஒரு மெடிக்கல் இருக்குது, இல்லை ஏதோ ஒரு கிளினிக் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுது. இது நம்ம வந்து ஒரு மனிதனாக பிறக்கப்பட்ட ஒரு மானிடனுக்கு இந்த அறிவை வச்ச ஒரு சின்ன 3 விஷயங்களை வச்சே கண்டுபிடிக்க தெரியுது. அந்த மெடிக்கலையும் படைச்சி நம்மளையும் படைச்ச கடவுளுக்கு நமக்கு எப்பப்போ என்னென்ன தேவைன்னு தெரியாதா? அதனால வந்து கோவிலிருந்து சில பொருள்களை வீட்டுக்கு கொண்டு வர்றது உண்மை இல்லைங்களே. இந்த மாதிரி விக்கிரகங்களுக்கு போடுற மாலையை வந்து தன்னுடைய கழுத்தில் போட்டுக்கிட்டு கோயிலை சுற்றி பிரகாரம் வர்றதோ, இன்னும் ஒரு 10 பேர் பார்க்குற மாதிரி பரிவட்டம் கட்டிக்கிட்டதெல்லாம் அதெல்லாம் தப்பு. கடவுள்னா கடவுள் தான். கடவுளுக்கு போட்ட மாலை கடவுளுக்கு தான். நம்ம அந்த இடத்துல கடவுளாக மாறக்கூடாது.
ஓகே.
அதே மாதிரி கூத்தாண்டவர் கோயிலில் சூறையாடுகிற கற்பூரங்களை வீட்டில் கொண்டாந்து ஏற்றுறது மிகப்பெரிய தவறான விஷயம். இது ஒரு சில பேர் மாற்றுக்கருத்தாக கூட ஏற்றுக்கல. கடவுள்னா கடவுள் தாங்க, கோயில்னா கோயில் தான், வீடுனா வீடு தான். அங்கே என்ன செய்யணுமோ அதை தான் அங்கே செய்யணும், இங்கே என்ன செய்யணுமோ அதை தான் இங்கே செய்யணும். கொண்டு வரலாம், அதில் எந்த விதமான தப்புகள் நான் சொல்ல வரல, அது தேவையில்லைங்கிறேன் நான். நம்ம அதை அங்கே வந்து அரவனுக்காக நம்ம வந்து ஏற்றக்கூடிய ஒரு விஷயம் தானே, அதையும் நம்ம கொண்டாந்து வீட்டில் ஏற்றணும்.
புரியுது. ஓகே.
அதை அங்கேயே ஏற்றி அங்கேயே நம்ம நேர்த்தி கடனை வச்சு அங்கேயே மனசார வழிபாடு பண்ணிட்டு வரலாம். அங்கேருந்து மற்ற பொருள்களை வீட்டுக்கு கொண்டு வர்றது தேவையில்லாத ஒரு விஷயம். கோயிலுன்னா அது சுத்தபத்தமாக உள்ள இடம், வீடு அந்த மாதிரி நம்ம பராமரிக்க முடியாது இல்லையா? அதுக்கு சொல்ல வரேன். கோயில்னா கோயிலாக தான் இருக்கணும், வீடுனா வீடாக தான் இருக்கணும். கொண்டு வரதும் கொண்டு வராததும் அவங்கவுங்களுடைய விருப்பத்தை பொறுத்து. கொண்டு வரலாமான்னு நீங்கள் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டீங்க, அது தேவையில்லை, வர வேண்டியதில்லை.
ஓகே. பொதுவாகவே எந்த பொருளையுமே கோயில்ல இருந்து வீட்டுக்கு எடுத்துட்டு வர வேணாங்கிறது.
அர்ச்சனை பண்ணுற பிரசாத பொருளை எடுத்துகிட்டு வரலாம். இப்போ கோயிலில் வந்து ஒரு புளிசாதம் கொடுக்குறாங்க, ஒரு சக்கரை பொங்கல் கொடுக்குறாங்க, நம்ம அர்ச்சனை பழந்தேங்காய் கொடுக்குறாங்க, அதை கொண்டு வரலாம்.
ஆ.
மற்றபடி கோயில் மாலைகள், பரிவட்டங்கள், கோயிலில் பயன்படுத்தக்கூடிய அகல் தீபங்கள், அந்த மாதிரி பொருட்களை அங்கே இருக்கிற ஊதுபத்தி, கற்பூரங்கள், அது இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாது. எண்ணெய் இதெல்லாம் கொண்டு வரக்கூடாது.
ஓகே.
கோயில் பிரசாதம், திருநீர், குங்குமம், பழந்தேங்காய், ஒரு எலும்பிச்சம்பழம், கொஞ்சம் போல் பூ கொடுக்குறாங்கன்னா ரைட்டு ஓகே. அந்த கடவுளுக்கு போட்ட மாலையை நமக்கு போட்டுக்கிறது, வண்டிக்கு போடுறது, இதெல்லாம் வந்து தேவையில்லைன்னு சொல்ல வரேன்.
ஓகே.
கடவுளை கடவுளாக பார்க்கணும், அவ்வளவுதான் விஷயம்.
சரிங்க.
இறைவன் என்பவன் ஒருத்தர் தான், ரெண்டாக இருந்தால் கடவுளே கிடையாது, ஒருத்தனாக இருந்தால் தான் கடவுள். சரியா? அவங்கவங்க மதத்துக்கு தகுந்தாற் போல் அவங்கவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, அவ்வளோதான். உங்கள் அப்பா மேலே உங்களுக்கு அளவு கடந்த நம்பிக்கை, எனக்கு எங்கள் அப்பா மேலே அளவு கடந்த நம்பிக்கை.
ம். ஆமா.
அப்பா ஒன்று தான், சரியா?
ம். சரிங்க. இப்படி பேசும்பொழுது திருநங்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து போய் கூவாகம்ல வந்து வழிபடுறது இல்லை. சில பேர் வந்து அவங்களே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க இல்லையா? இந்த மாதிரி வழிபடலைன்னா எதனா பிரச்சனை ஆகுமா ஐயா?
அப்படி ஒன்றும் இல்லை, அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
இப்போ இந்து மதத்திலிருந்து முஸ்லீம் மதத்துக்கு போயிருக்காங்க, முஸ்லீம் மதத்திலிருந்து கிறிஸ்டின் மதத்துக்கு போயிருக்காங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, தெளிவாக உங்களுக்கு ஈஸியாக மக்களுக்கு போய் இதை புரியுற மாதிரி நம்ம பேசணும் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம்?
24 மணி நேரம்.
நீங்கள் ஒரு முஸ்லீம், நான் ஹிந்து, எனக்கு எத்தனை மணி நேரம்?
ம்.
24 மணி நேரம்.
ஆமா.
கிறிஸ்டினுக்கு, திருநங்கைக்கு, எல்லாருக்கும் 24 மணி நேரம் தான்.
24 மணி நேரம். 24. ஆமா.
இப்போ நீங்கள் முஸ்லீமுங்கிறதுனால உங்களுக்கு 30 மணி நேரம் வந்துட போகிறதில்லை. நான் கிறிஸ்டினுங்கிறதுனால எனக்கு 10 மணி நேரம் வந்துட போகிறதில்லை. அதை யாராலையும் மாற்றி அமைக்க முடியாது. எல்லாருக்கும் 24 மணி நேரம் தான். எல்லாருக்கும் பசிக்கும், எல்லாரும் சாப்பிடுவோம், எல்லாரும் விஷயம். மதங்களால் மட்டும்தான் நம்ம மாறி இருக்கிற ஒழிஞ்சு உருவ வழிபாடுகளிலோ உருவத்தாலேயோ எல்லாருமே மனிதர்கள் தான். திருநங்கைகளுக்கு வந்து கூத்தாண்டவர் மேலே நம்பிக்கை இருந்தாலும் இல்லைன்னாலும் எப்படி இருந்தாலும் இல்லைன்னாலும் அவங்களுக்கு தெய்வம் அரவன் தான்.
ம்.
நீ வழிபடலை, உன்னை நான் கவனிக்க மாட்டேன். இதுக்கு உதாரணத்துக்கு சொல்லப்போனால், நீங்கள் ஒரு கட்சிக்கு ஓட்டு போட்டிருப்பீங்க, நான் ஒரு கட்சிக்கு ஓட்டு போட்டிருப்பேன்.
ம்.
மேலே வந்து பிரதமர் வந்துட்டார். ஓட்டு போட்டவங்களுக்கு மட்டும்தான் இந்த திட்டங்கள் செயல்படணும் அப்படி ஒன்றும் இல்லைல்ல.
ஆமா.
அவங்க யார் யார் போட்டாங்கன்னு நமக்கு தெரியாது. இப்போ சூரியனை உங்களுக்கு பிடிக்காது, அதனால உங்கள் அந்த சூரியனுடைய கதிர் உங்கள் மேலே படாமல் இருக்க போதா? இல்லை.
புரியுது. ம்.
நிலவை உங்களுக்கு பிடிக்காது, அந்த நிலவோட வெளிச்சம் உங்கள் மேலே படாமல் இருக்க போதா?
அந்த மாதிரி.
இறைவன் என்பவனுக்கு பாகுபாடே கிடையாது. என்னை வழங்கினாதான் உனக்கு நான் அருள் செய்வேன் அப்படின்னா அவன் இறைவனே இல்லை.
ஓகே. ம்.
புரியுதா உங்களுக்கு? அதனால நம்புறதும் நம்பாமல் இருக்கிறதும் அவங்களுடைய தனிப்பட்ட முறையில் கருத்து. இப்போ ஒரு அப்பாவுக்கு 4 பிள்ளைங்க. இந்த 4 பிள்ளைங்களில் வந்து 2 பிள்ளைங்களுக்கு அப்பாவை பிடிக்கும், 2 பிள்ளைங்களுக்கு பிடிக்காது. அதுக்காக பிடிக்காத பிள்ளைக்கு நான் சொத்து தரமாட்டேன்னு சொல்ல முடியாது. சட்டத்திலையும் இடம் கிடையாது. பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் அப்பாவோட சொத்துல எல்லாருக்கும் சரிபாதி உண்டு. அந்த மாதிரி அரவணை விரும்பினாலும் விரும்பலைனாலும் அவருடைய அருள் கடாட்சம் எல்லாருக்கும் உண்டு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம். சரிங்க. இப்படி நம்ம பேசும்பொழுது இப்படி வந்து திருநங்கைகள் அங்கெல்லாம் போய் வழிபடுறாங்க. இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கையில வந்து முன்னேற்றமானது வந்து இன்னும் நிறைய வரல இல்லைங்களா? இன்னும் வந்து அவங்க யாசகம் கேட்கறது, பாலியல் தொழில் செய்யறது மாதிரியான விஷயங்கள் பண்ணிட்டு தானே இருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன காரணம் ஐயா?
கர்மா தான், பிறப்பே கர்மா தானே, சரிதானே?
ஓகே.
நம்ம கர்மாவை கழிக்க தான் இங்கே வந்திருக்கோம். அதனால வந்துட்டு அவங்களுடைய வாழ்வாதார முன்னேற்றம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது, பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க. அவங்க இப்போ எல்லாருக்குமே சொகுசு தேவைப்படுதுமா, அதுக்கு எங்கே பண்ணுறது? எல்லாருக்குமே சொகுசாக இருக்கணும், உழைக்கக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது, ஈஸியாக காசை பாத்துறணுங்கிற நோக்கத்தில் பயணம் பண்ணும் பொழுது இந்த மாதிரி தள்ளப்படுறாங்க. அது கெட்ட பேருக்கு ஆளாகுது. நல்லா இருக்கிறவங்களுக்கும் அது பாதிக்குது. நான் சொல்ல வர்றது புரியுதா உங்களுக்கு?
புரியுது ஐயா.
இப்போ ஒரு 10 பேரை வந்து நம்ம தப்பாகவே பார்த்துட்டோம், 11வது நல்லவங்களை பார்க்கணும், அவங்களும் இப்படி தானோ அப்படிங்கிற மனநோய், அது ஒரு மனநோயாகவே மாறிடுச்சு. இவங்களும் அந்த மாதிரி சார்ந்தோம். அதில் நல்லவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய யூடியூப் சேனலில் இந்த ஷார்ட் வீடியோவெல்லாம் போடுறாங்க, ஹெல்ப் பண்ணுற மாதிரி, உதவி பண்ணுற மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
இவங்களுக்கு வாய்ப்புகள் இருந்தும் பயன்படுத்தலை. இல்லை அதுக்கான நேரங்காலங்கள், அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அவங்களுக்கு அமையலையா, இல்லை கர்மா இப்படி தான் இருக்கணும்னு இருக்காங்களா என்னன்னு தெரில. என்னை பொறுத்தளவுக்கு பிறப்பே கர்மா தான். அதில் அவங்க நீங்கள் நான் பிரிச்செல்லாம் பேச வேண்டியதில்லை. ஆணாக பிறந்தாலும் கர்மாவை கழிக்க தான் பிறந்திருக்கு, பெண்ணாக பிறந்தாலும் கர்மாவை கழிக்க தான் பிறந்திருக்கு, திருநங்கையாக பிறந்தாலும் கர்மா தான். இது நம்ம அதை சார்ந்திருக்கிறதுனால அப்படி தான் பேசியாகணும். மொத்தத்திலே கர்மா தான்.
இது கூத்தாண்டவர் கோயில் மாதிரி குஜராத்ல வந்து மாதா அம்மான்னு ஒருத்தவங்க இருக்காங்க இல்லையா? அங்க வழிபடுறதுக்கும் இங்க வழிபடுறதுக்கும் எதனா வித்தியாசம் இருக்கா ஐயா?
குஜராத்தில் வந்து வழிபாடு பண்ணுறது வந்து அது ஒரு மாதிரியாக இருக்கும். நம்ம அந்த டாபிக் பேசினோம்னா. ஆனால் அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் முடிக்கவும் முடியாது, உலற்றாருங்கிற மாதிரி வந்துடும். அது வந்து யோனி வழிபாடுன்னு சொல்லி கொண்டு வருவாங்க. அது புரியுதுங்களா உங்களுக்கு?
ஓகே.
கூத்தாண்டவர் வந்து இந்த மாதிரி, அங்கே வந்து குஜராத்தில் அது வேற மாதிரி. அந்த 3 நாள் வந்து அந்த ஆறே ரத்த கலரில் இருக்குன்னு கூட சொல்லிடுறாங்க. அந்த சிவப்பு கலரில் மாறும் அப்படின்னு சொல்லி. அது யோனின்னா ஒரு சில பேருக்கு புரியும் நினைக்கிறேன். அங்கே வந்து பிறப்பு உறுப்பை வழிபாடு பண்ணுறது, அது மிகப்பெரிய கோவிலாவே.
ஓகே.
உண்மையும் அதுதான். பிரபஞ்சத்தினுடைய வளர்ச்சி, இனப்பெருக்கம் எல்லாமே அதுதான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. இன்னும் இதில் சொன்னால் ஈஸியாக புரியுற மாதிரி சொன்னாக்க, இந்து மதத்தில் லிங்கத்தினுடைய வடிவம் அது அந்த மாதிரி தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதுதான் பிரபஞ்சம்னு எடுத்து காட்டுறதுக்காக தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அங்கே சிவன் கோயிலில் வந்து இப்போ நீங்கள் வந்து பிரபஞ்சத்தை படைச்சது ஆக்கல், அழித்தல், காத்தல், இது மூணும் யாருக்கு இருக்குன்னா ஈசனுக்கு தான் இருக்குது. எம்பெருமான் ஈசனுக்கு மட்டும்தான் இருக்குது.
ஆமா, ஆமா. ம்.
இப்போ மற்ற தெய்வங்களுக்கெல்லாம் புலி வாகனமாக இருக்குது, சிங்கம் வாகனமாக இருக்குது, குதிரை வாகனமாக இருக்குது, யானை வாகனமாக இருக்குது. சிவனுக்கு மட்டும் காளமாடு, நந்தி, அதுக்கு பேர் நந்தி.
காளை மாடு. ம்.
காளமாடு மட்டும்தான் சிவனுக்கு வந்து இந்த உலகத்தையே ஆட்டி படைச்சு இந்த உலகத்தையே படைச்ச எம்பெருமானுக்கு ஒரு காளமாட்டை வந்து வாகனமாக கொடுத்துருக்காங்க. ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, காளமாட்டுக்கிட்ட 4 குணம் இருக்குது. இதை நல்லா நோட் பண்ணணும். இதை ஆழமாக நீங்களும் புரிஞ்சுக்கணும். இந்த காளமாட்டுக்கிட்ட 4 விஷயம் இருக்குது. என்ன விஷயம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அது மனிதனை சார்ந்தே வரும். காளமாடு கோபம் அடைஞ்சால் அடக்கிறது கஷ்டம். உதாரணத்துக்கு ஜல்லிக்கட்டு.
ஆமா.
காளமாடு காமத்தில் சார்ந்தது. கிராமத்தில் ஒரே ஒருத்தர்கிட்ட தான் காளமாடு இருக்கும். அந்த சரௌண்டிங்கில் உள்ள பசுக்களை பூரா அங்கே தான் கொண்டு வருவாங்க. இந்த காளைகளை போட்டால் கண்ணு நல்லா ஈடும் அப்படின்னு சொல்லி அது உழைச்சிக்கிட்டே இருக்கும். ஏர் பூட்டியாச்சுன்னா உழுதுகிட்டே இருக்கும். யாருக்காக உழைக்கிறோம்னு அதுக்கு தெரியாது. ரெண்டாவது, நாலாவது விஷயம், தான் சாப்பிட்ட நல்ல உணவை திரும்ப கொண்டு வந்து அசை போடும்.
ஆமா.
அந்த நந்தி பகவான் அந்த சிவபெருமானுக்கு எதிர வந்து அந்த நந்தியை வந்து எப்படி படைச்சிருப்பாங்கன்னா, அசை போடுற வடிவமைப்பில் தான் அந்த நந்தியை படைச்சிருப்பாங்க. அப்போ நீங்கள் சிவனை வழிபடும் பொழுது அங்கே என்ன நினச்சிக்கணும்னா, இந்த 4 விஷயமும் என்கிட்ட இல்லை அப்படிங்கிறதுக்கான உதாரணம் தான் அங்கே.
எனக்கு
கோயில்களுக்கு போகிறதே பாடம் கற்பிக்க தான். நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம் இல்லையா பாடம் கற்றுக்க, அதனால தான் கல்யாணமான உடனே கோயில் குளத்துக்கு அழைச்சிட்டு போன்னு சொல்கிறது. அது தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அங்கே போனால் எல்லா விஷயத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது நம்ம வந்து இதே சேனலில் முந்தின காணொலியிலலாம் கடவுள் கோயிலுக்கு போனால் எப்படி வழிபாடு பண்ணணுங்கிறதெல்லாம் நம்ம போட்டிருக்கோம்.
ஆமா.
அப்போ அங்கே போய் நீங்கள் நந்தி பகவான்கிட்ட இருக்கிற அந்த 4 பாடம், கோபம் வந்தால் அடக்க முடியாது, அது நம்மக்கிட்ட இருக்குது. நம்மளும் சில நேரங்களில் கோபத்தில் என்ன பண்ணுறோம்னு நமக்கு தெரியாது, சரிங்களா? இந்த மாதிரி இருக்கக்கூடாது. கடுமையாக உழைச்சிக்கிட்டே இருக்கணும். அதிகமான காமம் இருந்தாலும் அடக்க தெரியணும். நல்ல விஷயங்களை மட்டுமே அசை போடணும். இப்போ நம்ம வாழ்க்கையில் நிறைய கெட்ட சம்பவங்கள் நடந்திருக்கும், அதை நினச்சி பார்க்கக்கூடாது. நல்ல விஷயங்களை மட்டுமே. இப்படி இருந்தால் அந்த சிவபெருமான் அந்த நந்தி வாகனத்தில் நம்ம கூட வருவார்.
ஓகே.
நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? இதுதான் விஷயம். இப்படி தான் வழிபாடுகள் பண்ணணும். இதுக்காக தான் அந்த நந்தி பெருமானை வந்து அங்கே வச்சுருக்காங்க.
ரொம்ப நேரம் வந்து எங்களுக்காக கூத்தாண்டவர் பத்தின நிறைய விஷயங்களை வந்து டீட்டெயில்டாக சொன்னீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.